DOORDARSHAN தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட 3 குற்றவியல் நடைமுறை திருத்த சட்டங்கள், பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாட்சிய சட்டங்கள், இந்த 3 சட்டங்களும் ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வர இருந்த சூழல்ல உச்சநீதிமன்றத்தில் இதற்கு எதிரான ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் குறிப்பிட்டிருக்கிற பல அம்சங்களையும் சரத்துக்களையும் நீக்கம் செய்ய வேண்டும், இது ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்று குறிப்பிட்டும், நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இல்லாமல் இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது என்பதை குறிப்பிட்டும் உச்சநீதிமன்றத்தில் அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவை கடந்த திங்கட்கிழமை ஏற்க மறுத்திருந்தது உச்சநீதிமன்றம். இதுதான் இன்றைய விவாதத்தினுடைய கருப்பொருளாக மாறி இருக்கிறது. 3 புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு மனுவை ஏற்க மறுத்த உச்சநீதிமன்றம். இது சார்ந்து பேசுவதற்காக 3 கருத்துரையாளர்கள் இன்று நம்மோடு இணைகிறார்கள். நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். ஓய்வு பெற்ற நீதிபதி திரு வள்ளிநாயகம், முன்னாள் அரசு குற்றவியல் வழக்கறிஞர் திரு சந்திரசேகர், கட்டுரையாளர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, 3 பேரையும் விவாதத்துக்கு வரவேற்றுக் கொள்கிறேன். நான் முதலாவதாக விவாதத்தை திரு சந்திரசேகர் அவங்ககிட்ட இருந்து துவங்குறேன். குற்றவியல் வழக்கறிஞர் சந்திரசேகரன் சார், வணக்கம்.
வணக்கம்.
சார், 3 குற்றவியல் சட்டங்கள், இதை மூன்றையுமே கடந்த டிசம்பர் மாதமே ஜனாதிபதியும் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. டிசம்பர் 25ஆம் தேதியே, ஜூலை 1ஆம் தேதி நடைமுறைப்படுத்தப்படுதுன்னு சொல்லுது. இதுல என்ன பிரச்சனைகள், எதனால இதற்கு எதிரான மனு வந்தது, அதை ஏன் உச்சநீதிமன்றம் ஏற்க மறுத்தது?
இந்த ஒவ்வொரு சட்டம், குறிப்பாக இப்போ சமீப காலத்துல நிறைய சட்டங்கள் வந்து பாராளுமன்றத்திலிருந்து வந்திருக்கிறது. ஐபிசி கோட்லேருந்து, சிஏஏலேருந்து, அப்புறம் ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் ஈவன் எலெக்ஷன் கமிஷன் அப்பாயின்மெண்ட், அதுக்கெல்லாம் கூட ஒரு சட்டம் ஏற்றிருக்கிறாங்க. இப்போ ஆர்டிகல் 370லையும் கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் வந்து ஒவ்வொரு சட்டமும் ஒரு திருத்தல், அரசியல் சாசனத்துல திருத்தல் வந்தாலும் சரி, புதிதாக சட்டம் பாராளுமன்றத்துல ஏற்பட்டாலும் சரி, இப்போது அதிகமாக உச்ச நீதிமன்றத்தை அணுகி அதை வந்து அன்கான்ஸ்டிடியூஷனலா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப கட்டத்திலேயே ஒரு சட்டம் வந்து அது நடைமுறைப்படுத்தப்பட்டு அதுல ஏதாவது அந்த ஒரு ஆர்டிக்கல்ல வந்து வைரஸ் ஆயிருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்றதை விட அது வரத்துக்கு முன்னாடியே இப்போ இது வந்து 1/7/2024 தான் அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளாரியே அந்த சட்டத்தை வந்து எதிர்க்கிறாங்க. இது ஒரு பார்வை, நான் ஒரு பார்வையா தான் சொல்றேன்.
இல்ல, அப்படி எதிர்க்க முடியாதா? அப்படி எதிர்க்கிறதுக்கான
அதை எதிர்க்க முடியாதுங்கிறதுக்கு உச்ச நீதிமன்றத்திலேயே என்ன சொல்றாங்கன்னா, ஒரு லெஜிஸ்லேஷன் வந்து பாராளுமன்றத்துல சட்டமா நிறைவேற்றின பிறகு அது ஒரு மேலிஸோட நிறைவேற்றப்பட்டிருக்கு என்று முதலில் பிரிசம்ஷன் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது தான் உச்ச நீதிமன்றத்துல பல்வேறு தீர்ப்பு. நீதியரசர்கள் இருக்கிறார்கள், அவருக்கு தெரியும். அதுதான் நான் சொல்றது. அந்த உச்ச நீதிமன்றத்திலையும் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சட்டம் இயற்றப்பட்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அரசு ஜனாதிபதியின் ஒப்புதல் பெற்ற பிறகு அது சட்டம் அமுலாக்க வரும்போது முதல்லயே அதை எடுத்த உடனே அது வந்து ஒரு மேலிஸோட போட்டிருக்காங்க, அது வந்து ஒரு இல்லீகாலிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் பண்றதுங்கிறது ஜென்ரலா உச்ச நீதிமன்றம் விரும்புறது இல்லை. இதுதான் நடைமுறையா மரபாக இருக்கு. அதுதான் மரபும் கூட, சட்டமும் உச்ச நீதிமன்றம் கடைபிடிக்கும் ஒரு மரபும் கூட. சோ இதை வந்து எப்படி ஒரு சட்டம் வந்து சுத்தமாவே ஒரு இல்லீகாலிட்டியா இருக்கு, பேட்டன்ட்லி இல்லீகல் அப்படின்னு இருந்து, அப்படி இருந்தாதான் ஒரு மேலிஸோட ஒரு கெட்ட நோக்கத்தோட அது வந்து லெஜிஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு இருக்கணும்.
சார் சட்டம் இல்லீகாலிட்டி அந்த கான்செப்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்தில் அந்த சட்டம் இயற்றுகிற போது பெரும்பாலான உறுப்பினர்கள் இடைநீக்கத்துல இருந்தார்கள் அந்த டிசம்பர் மாதத்துல. அந்த நேரத்துல அந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் ஒரு அம்சமா வச்சு அந்த பிரேயர்ஸ்ல அவங்க கொடுத்திருக்காங்களா சார்?
நான் என்ன சொல்றேன்னா, இந்த சட்டம் ஏற்றப்படுவதற்கு முன்பு முக்கியமா இந்த ஒரு 2 வருடமாக பார் கவுன்சில் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சஜஷன் கேட்டு வந்தது. ஒரு ஹை லெவல் கமிட்டி அமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் லா கமிஷன் ரெக்கமெண்டேஷன் இருக்குது. இதெல்லாம் போய் நிறைய சட்டங்கள் ஏற்கனவே இருந்த ஐபிசி மற்றது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரிட்டிஷ் காலத்துல நிறைவேற்றப்பட்டது. அப்பப்போ அமெண்ட்மெண்ட் ஆகி அமெண்ட்மெண்ட் ஆகி வந்திருக்குது. காலத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ 2024 இப்போ சமீப காலத்துக்கு தகுந்த அளவுக்கு அந்த குற்றவியல் நடைமுறை சட்டங்கள்லாம் இல்லை அப்படிங்கிறத வந்து பலவித விவாத பொருள்கள்ல லா கமிஷன்ல ரிப்போர்ட்ல ஜட்ஜ்மெண்ட்ல எல்லாத்துலயுமே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஆனதுக்கு பிறகுதான் ஒரு 2 வருட காலம் அதுக்கு மேலேயே கூட பெரிய அகடமிஷியன்ஸ், சீனியர் அட்வொகேட்ஸ் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து அந்த கமிட்டியில வந்து இந்த மாதிரி எல்லாம் ப்ரப்போஸ் பண்ணணும், இந்த வந்து புதுசா எனாக்ட்மெண்ட்லாம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் நடந்து சஜஷன்லாம் எல்லா பார் கவுன்சில்ல இருந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நிறைய முன்னாடி எல்லாம் ஒரு முன் உதாரணங்கள் நிறையவே இருக்கு. மாலிமத் கமிட்டி வந்தது, அதுக்கு பிறகு நிறைய கமிட்டி, ஜஸ்டிஸ் மாலிமத் கமிட்டியில வந்து நிறைய ஒவ்வொரு சட்டம் வரும்போது ஒவ்வொரு திருத்தம் சிஆர்பிசிலையும் சிபிசில முன்னாடி அதே மாதிரி திருத்தம் வந்து வந்த போதும் அதை எதிர்த்த.
சோ அப்ப இந்த சட்டம் இயற்றி இருக்கிறது, இந்த சட்டத்தினுடைய டிராஃப்ட் உருவாக்கி இருக்கிறது பல பார்களுடைய அசோசியேட் மூலமாகத்தான் இதை ரெடி பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுடைய ஆலோசனை மூலமா தான் ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, அவ்வளவு தூரம்.
இதில் எதிர்கட்சி இப்போ இந்தியாவில ஒரு சட்டம் இயற்றுகிறார்கள் அப்படின்னா அதுக்கு ஒப்புதல் கொடுக்கறதுக்கு நாடாளுமன்றத்துல ஒரு விவாதம் நடைபெற்றாலும் அவங்களுடைய வாக்குகள் பெற்றாலும், ஆனா அந்த கமிட்டிஸ்ல எதிர்கட்சியில உள்ளவங்க எல்லாம் இருப்பாங்களா சார்?
ஆமா, அவங்க வந்து நான் சொல்றேன், அவங்க வந்து சஸ்பென்ஷன்ல இருந்தாங்கன்னா இந்த சட்டத்துல ஏற்பட்டதற்கு அவங்க மன்னிப்பு தெரிவித்து அவங்க உண்மையிலேயே அவங்க ஒரு லெஜிஸ்லேஷனா இருந்து ஆப்போசிஷன்ல இருந்தாங்களா கூட அதை எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா அதை வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறது ஒரு வாய்ப்பு கேட்டு இதை நான் கலந்துட்டு இருக்கலாமே.
சரி, தொடர்ந்து பேசுவோம்.
இது வந்து முக்கியமான சட்டம் பேசுறத வந்து இது ஒரு காரணம். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இந்த கடைசி லெக்ல வந்து அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாலேங்கிற ஒரு காரணத்தை வைத்து மெஜாரிட்டியாக அப்படியே வந்து அவங்க பண்ணியிருந்தாலும் ஒரு டிபேட் தான் நடந்திருக்குமே தவிர, பட் ஆனா மெஜாரிட்டி அரசாங்கம் கொண்டு வர லெஜிஸ்லேஷனை தோக்க கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒண்ணு அது வந்து ரொம்ப க்ளோஸான ஒரு இது இல்லையே.
சரி,
அது வந்து ஒரு டிபேட்டுங்கிறது ஒரு சும்மா ஒரு ஃப்ரிவலஸான ஒரு அப்ஜெக்ஷன் மாதிரி தான் தெரியுதே தவிர.
ஆனா சந்திரசேகரன் சார், இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு, அதாவது ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகு வேணும்னா உச்ச நீதிமன்றத்தை நாடிக்கொள்ளலாம்.
எஸ் எஸ், அதை நீங்க எப்படி அப்ளை பண்றீங்க, அதை எப்படி அமுல்படுத்துறதுல என்ன வந்து அதுல வந்து அன்கான்ஸ்டிடியூஷன் வருது அப்படின்னு ஒரு வழக்குலயோ இல்ல ஒரு அந்த ஒரு அப்ளிகேஷன் ஆஃப் செக்ஷன்ஸ்ல வரும்போது அதை வந்து அவங்க கொஸ்டின் பண்ணாங்கன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு பொருத்தமான ஒரு இதா இருக்கும்.
சரி சரி,
எடுத்த எடுப்பிலேயே பண்ணுவது அதுவும் வந்து ஒரு விவாதம் இல்லாத நான் நிறைவேற்றப்பட்ட ஒரே ஒரு காரணத்திற்காக அதை போய் எதிர்ப்பது, அது 2 வருடமாக ப்ராசஸ்ல இருக்கிறது வந்து எதிர்க்கிறதுங்கிறது இப்போ ஒரு கரண்ட் ட்ரெண்டா இருக்குது.
பேசுவோம் சந்திரசேகரன் சார். சரி, பேசுவோம் சார்.
அதுதான் நான் சொல்ல.
திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, புதிய குற்றவியல் சட்டங்கள் இது வரும்போதே பெரிய விவாதங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருந்தது. நம்மளும் பல நேரங்கள்ல விவாதங்களை முன்னெடுத்திருக்கிறோம். இப்போ உச்ச நீதிமன்றம் அதுக்கு எதிரான மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது. இன்னொன்னு தள்ளுபடி ஏற்க மறுத்திருக்கிறது. அதை அவர் வித்ட்ரா பண்ணிட்டார். பெட்டிஷனர் வழக்கறிஞர் விஷால் திவாரி அதை வித்ட்ரா பண்ணிட்டாரு. இந்த நீதிபதிகள் பெலா திவாரி அவங்க முன்னாடி தான் வந்துச்சு, பங்கஜ் விடுமுறை கால நீதிமன்றத்துல வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்,
எப்படி பாக்குறீங்க சார்?
சரி.
முதல்ல வணக்கத்துக்குரிய முன்னாள் நீதிபதி ஐயா இருக்காங்க, அப்புறம் வணக்கத்துக்குரிய வழக்கறிஞர் ஐயா, இருவருக்கும் வணக்கம். இதில் 2-3 கோணங்களை நான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒன்று என்னென்னா, இது வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், ஒரு பொதுநல மனு தான். இந்த பொதுநல மனுவில் அவங்க 2-3 காரணங்களை அவர் முன்வைத்தார். ஏன்னா இதுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் வயபிலிட்டி இல்லை, அரசமைப்பு சாசனத்துக்கு உட்பட்ட ஒரு அதிகாரமாக இது இல்லை அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தார். அப்புறம் இரண்டாவது அந்த பெயர், அது வந்து பெயர் வந்து புரிந்து கொள்ள வகையில் இருக்கிறது, அது நேரடியாக தொடர்புடையதாக இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் சில பிரிவுகளில் இது குற்றம் இல்லாமல் போயிருக்கிறது, இந்த குற்றங்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன, சில தண்டனைகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன, இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை சொல்லி அவர் பிஏஎல் போட்டார் பொதுநல மனு. அதில் மாண்புமிகு உச்சநீதிமன்ற அமர்வு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இன்னும் இந்த சட்டம் நடைமுறைக்கே வராத போது இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி தான் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு அடிப்படை விஷயம் என்னன்னா, இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை அப்படின்னா எந்த ஒரு சட்டமுமே கேள்விக்குட்பட்டது தான், அது ஒரு சந்தேகமே இல்லை. அது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அதை தான் பண்ணிட்டு இருக்கு தொடர்ந்து, சரிங்களா? ஆனால் இப்போது இந்த பொதுநல மனுக்குங்கிறது வந்து ப்ரீமெச்சூர், இன்னும் வரல, அது இன்னும் நடைமுறைக்கே வராத போது இது ப்ரீமெச்சூருங்கிறதுனால அவங்க வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மனுதாரரும் ஏற்றுக்கொண்டு அதை இன்னும் திரும்ப பெற்றிருக்கிறார்கள்.
இல்ல, அதனுடைய சாராம்சங்கள்ல ஒரு கொஸ்டின் வரணும் அப்படின்னா நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு இந்த ஆக்ட் வந்ததே தவறு, இதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முறையே தவறு, ஒரு எதிர்கட்சியினுடைய பெரும்பாலான உறுப்பினர்கள் இல்லாமல் இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிரேயர் இதுக்குள்ள இருக்குல்ல.
அதுதான் இருங்க. இப்போ இல்லை, அவர் வந்து அவர் சொன்ன பல கிரவுண்ட்ஸ் அது ஒன்று. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுப்போமே, அது வந்து நம்முடைய வழக்கறிஞர் ஐயா கூட மிகவும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்னென்ன, ஒருவேளை இடைநீக்கம் செய்யப்பட்ட உறுப்பினர்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொண்டிருந்து இந்த தீர்மானம் அல்லது இந்த மசோதா தோற்கடிக்கப்பட்டிருக்க முடியுமா அப்படின்னா இல்லை.
இல்ல, ஏன்னா மெஜாரிட்டி இந்த பக்கம் இருக்கு.
மசோதாவுக்கான ஆதரவு எப்படி இருக்குன்னா, அந்த அவையினுடைய ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் பாதிக்கு மேலாக மெஜாரிட்டி ஓட்டு அதுக்கு ஆதரவாக கிட்டி இருக்கிறது. இது பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காது. அப்போ இரண்டாவது நல்லா ஞாபகம் வச்சுப்போம், அவர் என்ன சொல்லிருக்காரு, டிபேட் இல்லாமல் ஒரு டிஸ்கஷன் இல்லாமல் இது வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அரசமைப்பு சட்டம் மிக தெளிவாக என்ன சொல்லியிருக்கிறது, மசோதா நிறைவேற்றுவதற்கான கண்டிஷன்ஸ் தான் போட்டிருக்கிறத தவிர்த்து அது டிபேட்டுக்கு அப்புறம் தான் நிறைவேறணும், டிபேட் இல்லாமல் நிறைவேறக்கூடாதுங்கிற மாதிரிலாம் எந்த இடத்துலையும் சொல்லப்படவில்லை, வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ எங்கும் சொல்லப்படவில்லை. அதனால் அதோட வயபிலிட்டிங்கிறது வந்து it's not at all in question, மிக நிச்சயமாக to the extent I know the act. அதுக்கப்புறம் மூன்றாவதாக என்ன அப்படின்னா, சப்போஸ் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்து வருகிறது, ஜூலை 1 அன்னைக்கு நடைமுறைக்கு வருகிறது அப்படின்னு சொல்லிற போது அது இருக்கிற சட்ட பிரிவுகளை எடுத்து மிக நிச்சயமாக வாதாடலாம். இந்த சட்டப்பிரிவு சரியில்லை, இது குற்றமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது, இது அத்தனை தீவிரமான சட்டம் குற்றம் இல்லை, இந்த தண்டனையை நாம் குறைத்துக் கொள்ளலாம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த சட்டமே வந்து வாய்டு ஆப் இனிஷியோ அப்படின்னு சொல்லவே முடியாது, சொல்லவே முடியாது. It just cannot be void ab initio.
இல்ல, அதுல குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்கல்ல சார், இந்த காவல்துறையினுடைய அந்த போலீஸ் கஸ்டடி டேட்ஸ் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு காவல்துறையினருடைய அராஜகம் உருவாகிறோம், சோ அந்த மாதிரிலாம் அந்த சட்டத்தினுடைய டிராஃப்ட் இருக்குது.
ஆமாம்,
இப்படி பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்கல்ல
ஆமாம், ஆமாம். இல்லை, உள்ள ஃபுல்லாகவே நான் பார்த்தேன். நீங்கள் பாருங்களேன், இப்போது பாரதிய நியாய சன்ஹிதாங்கிறதுல வந்து 356 பிரிவுகள் இருக்கின்றன. அப்புறம் பாரதிய நகரிக் சுரக்ஷா அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க 533 பிரிவுகள் இருக்கின்றன. அதில் வந்து பாரதிய சாட்சியம் அதில் ஒரு 170 பிரிவுகள் இருக்கின்றன.
இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ல
170 எவிடன்ஸ் ஆக்டில் இது எல்லாமே நான் படித்து பார்த்தேன். இதில் ஆங்காங்கே சில மாறுதல்கள் செய்யப்பட்டிருக்கின்றன.
இல்ல உங்களுக்கு அதுல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ஒரு சீரியஸா இருக்கு.
எனக்கு என்னென்ன பொதுவான ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேனே, பொதுவாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் குற்றங்கள் குறைந்து விடுங்கிறத சில பேர் நம்புற மாதிரி தெரியுது. அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. அதில் நான் உடன்படலை. சில சமயங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில குற்றங்களுக்கான தண்டனை கடுமையாக்கப்பட்டிருக்கின்றன, சரிங்களா? அதுக்கப்புறம் முன்னெல்லாம் கைது நடவடிக்கை தேவையில்லாத பல வழக்குகள் கூட இப்போ கைது நடவடிக்கைங்கிறது அத்தியாவசியமாக மாறிவிட்டிருக்கிறது.
இல்ல நீங்க சொல்ல சரிதான், சட்டங்கள் ஒரு மாதிரி இருந்தாலும் பல நேரங்கள் நீதி அரசர்களே அதுல இருந்து கொஞ்சம் மாறிய பார்வை வச்சிருந்தாங்க.
புரியுதுல்ல?
கிருஷ்ணய்யர் போன்றவர்கள் எல்லாம் மரண தண்டனைக்கு மிகப்பெரிய அளவுல மாற்றான கருத்தை முன் வச்சிருந்தாங்க.
இல்லை, அதாவது எப்படி நல்லா ஞாபகம் வச்சுங்களேன், மாண்புமை நீதியரசர்கள் மாறுபட்ட ஒரு கோணத்தை வைக்கல. அவங்க ஏற்கனவே சட்டம் என்ன அனுமதித்திருக்கிறதோ அதற்குள்ளாக 2-3 இன்டர்பிரேஷன்ஸ் வாய்ப்பு இருக்கிற போது அவர்கள் இப்படி எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு வழக்குக்கு ஏற்ப நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஆமாம் ஐயா,
சார், இதுல ஜனநாயகத்துக்கு விரோதமாக
இல்லை, இதே ஜனநாயகத்துக்கு விரோதம்ங்கிறது நீங்கள் பாருங்களேன். சட்டவிரோத நடவடிக்கை எதுவாக இருந்தாலுமே சட்ட ஜனநாயக விரோதமாக தான் இருக்க முடியும். நல்லா ஞாபகம் வச்சுப்போம். சட்டவிரோத நடவடிக்கை என்று இருக்கிறது, அதனால் ஜனநாயகத்துக்கு ஆதரவாக இருக்கிறதுனால அதனால் ஏற்றுக்கவே முடியாது, அப்படி இருக்க முடியாது. என்ன சரிங்களா? இரண்டாவது மீண்டும் சொல்கிறேன், இப்போ இது ஜனநாயக விரோத நடவடிக்கை அப்படிங்கிறது நம்ம எதை சொல்றோமோ அதை யார் முடிவு பண்ணணும்னா மீண்டும் மாண்பு நீதிமன்றம் முடிவு செய்யப்படுகிறது. அதான் ஞாபகம். ஒருவர் ஒரு ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கிறார் என்று அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இது குற்றச்செயல் தானா இல்லையா என்பதையும், இது ஜனநாயகத்துக்கு எதிரானதா இல்லையா என்பதையும் முடிவு செய்யக்கூடியது யாரு? மாண்பு நீதிமன்றம் தானே, கரெக்டுங்களா? அப்போ மாண்பு நீதிமன்றத்துக்கு முன்னே வந்து விடுகிற போது இதுக்கான இந்த விவாதத்துக்கு அவசியமே இல்லாமல் போய்விடுகிறதுல. அதுக்காக தான் நம்ம ஒரு நீதி பரிபாலன அமைப்பு முறையை வைத்திருக்கிறோம்.
இல்ல பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய இடத்துல சாட்சியங்கள் சரியாக இருந்தால்தான் பனிஷ்மெண்ட் சரியா இருக்கும். சில நேரங்கள்ல அந்த சாட்சியங்கள் சரியாக கிடைக்காத போது போலீஸ் கஸ்டடிங்கிறது டேட்ஸ் அதிகமா இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஹியூமன் ரைட்ஸ் அசோசியேஷனா இருக்கட்டும், ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், பல்வேறு நேரங்கள்ல காவல்துறையினுடைய அந்த போலீஸ் கஸ்டடி தான் பெரிய கொஸ்டின்ஸ் பண்ணுவாங்க. இங்கே அதுதான் குறிப்பிட்டு குறிப்பிட்டு திரும்ப திரும்ப அவங்க என்ன பண்றாங்க, விவாத பொருளாக மாற்றி இருக்கிறாங்க.
இல்லை, இதுல
ஒரே இடத்தில் அதிகார குவிப்பு இந்த சட்டங்கள்ல இருந்துடக்கூடாது.
இருக்கவே முடியாது. இல்லை, இங்க நீங்க பாருங்களேன், எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் அல்டிமேட்டா அதனுடைய கைதோ அல்லது நிவாரணமோ அவர்களுக்கு தீர்ப்போ தண்டனையோ எங்கிருந்து வர முடியும் என்று சொன்னால் நீதி மூலமாக தான் வர முடியும், ஜுடிஷியல் மூலம் தான் வரவே முடியும், சரிங்களா? எந்த ஒரு சட்டத்தும் அதனுடைய பின்விளைவுகளையும் நீதி மூலமாக நீங்கள் கொண்டு வருகிற போது அதிலே நீங்கள் கேட்கக்கூடிய எந்த ஒரு கேள்விக்குமே அதில் வந்து நியாயம் இல்லாமல் போய்விடுகிறத நீதியும் பார்த்துக்கொள்ளும், இல்லையா?
சரி, நம்ம நீதியரசர் இருக்காங்க, மாண்புமிகு முன்னாள் ஓய்வு பெற்ற நீதியரசர் வள்ளிநாயகம் சார், இதை எப்படி பாக்குறீங்க சார்? 3 குற்றவியல் சட்டங்கள் வந்திருக்கிறது. அந்த சட்டங்களை எந்த விதமான விவாதங்களின்றியும் என்ன பண்ணி நிராகரித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். உங்களுடைய பார்வை?
அவங்க இந்தியன் பீனல் கோட் குற்றவியல் சட்டம் வந்து ஆங்கிலேயர்கள் இயற்றினார்கள். அன்றைக்கு இருந்த சூழ்நிலை எப்படி இருந்ததுன்னா, ஆங்கிலேயர் they want to அவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்படணும், இவங்கள அடிமைகள் அப்படின்னு கொண்டு போது அந்த நோக்கோடு அந்த சட்டங்கள் இயற்றப்பட்டது. உங்களுக்கு தெரியும், ஒரு சட்டம்னு வர்றது போது மனுநீதி காலத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்தை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஏற்பட்டப்பட்டது. அதனால் அன்றைக்கு நியாயம் நீதி ஒன்றாக இருந்து இன்றைக்கு அதனுடைய கலரே மாறி வந்துட்டு இருக்குது. ஸோ முதல் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்க வேண்டும். 1947க்கு அப்புறம் வந்து நாம் இண்டிபெண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த சூழ்நிலையில் இருக்கும்போது நம்ம இந்தியர்களுடைய சமுதாயத்தையும் இந்தியர்களுடைய உரிமைகளையும் பாதுகாப்பதற்கு ஏற்றவாறு சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கணும். அல்லது மாற்றப்படுறத விட கம்ப்யூட்டர் ரிமூவ் பண்ணிட்டு புது சட்டம் கொண்டு வந்திருக்கணும். அது பண்ணலை. ஓகே. ரெண்டாவது வந்து இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனுக்கு நாங்கள் வேடிக்கையாக சொல்கிறது என்னென்னா, இது ப்ரைவேட் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் அது பப்ளிசிட்டி இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சொல்லுவோம் நாங்கள். அந்த அளவுக்கு இப்போ ஆகிப்போச்சு. பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வரும்போது ஆகிப்போச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அதில் டிஸ்மிஸல் ரெண்டு வகையில் இருக்குது, ஆறு மூணு வகையில். ஒன்று வந்து டிஸ்மிஸ் இன் லிமினி, இன்லிமினா தொடாத, அது டிஸ்மிஸ் ஆன் மெரிட்ஸ். மூணாவது வந்து if you don't withdraw that we are got impose fine on you.
Okay, இங்க மூணாவது இடம் தான் இங்க சொல்லியிருக்காங்க.
மூணாவது இடத்துல தான் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்? ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து போடும்போது அவருக்கு தெரியாதல்ல, அவர் அந்த சீனியர் அட்வொகேட் சொன்ன மாதிரி ஒரு சட்டம் எவ்வாறு இயற்றப்படுகிறது, it has got process. எப்போதுமே சட்டம் என்பது ஆங்கிலத்தில் சொன்ன மாதிரி even if is a dog you want to shoot a dog, show cause notice and then shoot a டாக்னு சொல்லியிருக்காங்க. காரண காரியம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. First of all please understand importance of basic of law is cause and effect. நீங்கள் அந்த வார்த்தையை வந்து நீங்கள் வாழ்க்கையிலேயோட யூஸ் பண்ணிக்கலாம். என்ன காஸ், அதனுடைய எஃபெக்ட் என்ன ஆச்சு, அந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் நிறைவு பண்ணுறது தான் சட்டம். அது ஒழுங்காக நடக்காத பார்க்கறதுக்காக. அதுபோல் வந்து அவர் சொன்ன மாதிரி முதல்ல ஒரு சட்டம் மாற்றப்படுவதற்கு முன்னால் publication is given on all papers, please give your opinions. Then a committee is formed, committee goes and sits in every state. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் போய் பப்ளிக் ஒப்பீனியன் கேட்குறாங்க, அஃபிடவிட் வாங்குறாங்க, எக்ஸாம் பண்ணுறாங்க. அத்தனைக்கும் வந்ததுக்கப்புறம் வந்து லா கமிஷனில் ஒப்பீனியன் கேட்குறாங்க. அத்தனையும் பண்ணதுக்கப்புறம் வந்து before the law is introduced to parliament, the draft law is given to every member of the parliament. Whether பார்லிமெண்ட்டில் நீங்கள் ஆட்கள் அப்ளை பண்ணுறாங்களா பண்ணலையா, அப்ளை பண்ணுறாங்களா ஆர்கியூ பண்ணுறாங்களாங்கிறது வேறு. இப்போ பார்லிமெண்ட் எப்படி நடக்குது அதை நான் தலையிட விரும்பலை. ஆனால் பார்லிமெண்ட்டில் நம்ம அரசியலமைப்பு சட்டப்படி வந்து ஒரு சட்டம் என்பது இயற்றப்படுறதுக்கு என்ன தேவையோ, என்ன ரூல்ஸோ அந்த ரூல் பிரகாரம் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி ராஜ்யசபாலையும் பாஸ் ஆயிடுச்சு. அதை வந்து நீ கொஸ்டின் பண்ணுறதுக்கு வந்து ஒரே ஒன்று தான் கொஸ்டின் பண்ண முடியும், வைரஸ். உனக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியும். Virus of the constitution, virus of the constitution இவன் சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா வைரஸ் சொல்லும்போது என்னென்னா, நீ வந்து you are going into the act and say இது மாதிரி கஸ்டடி பண்ணி பண்ணுற செக்ஷன் சரியில்லை சொல்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உனக்கு பவர் இல்லை. என்ன காரணம்னா ஆன் what basis? Even ஒரு கேஸ் எங்கள்கிட்ட வருதுன்னா அது காரணமெல்லாம் சும்மா சொல்லிட்டு போக முடியாது. ஸோ என்ன காரணத்துக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லாமல் இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு எல்லாம் உருவானதுக்கப்புறம் வந்து இந்த சட்டம் தவறு அப்படின்னு ஒருத்தர் போனார்னு சொன்னால் என்ன பொறுத்த மட்டுக்கும் இந்த பப்ளிசிட்டி இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை பண்ணுறாரு ஒழிய எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல், எந்த வித அடிப்படையும் இல்லாமல், எந்த விதமான நல்ல நோக்கமும் இல்லாமல் போடப்பட்ட வழக்கு. அதனால ஜட்ஜஸ் பார்த்த உடனே சொல்லிட்டாங்க, இது வந்து it has got be dismiss in limine, நீ வாபஸ் வாங்குறியா வாங்கலன்னு சொல்லிட்டாங்க. ஆஸ் யூ இவனும் சுப்ரீம் கோர்ட்டில் 2 நிமிஷம் தான் பேசுறது. நீங்கள் வந்து you can argue for 1 hour 2 hours. So அதனால் வந்து கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது வந்து இந்த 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 அமெண்ட்மெண்ட்டு தேவையா தேவையில்லையா, சட்டம் மாற்றப்படணுமா வேணாம்னு நான் சொன்ன மாதிரி வந்து இன்றைய சமுதாயத்துக்கு ஏற்றபடி சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும். இப்போ பெயில் இருக்குது, அதாவது முன்னாலே என்ன சொல்கிறாங்கன்னா அதாவது jail is only compulsion, bail is a discretion அப்படிம்பாங்க. இப்போ அது மாறி போச்சு. பெயில் வந்து ஜெயில் வந்து டிஸ்கிரெஷன், பெயில் is compulsion அப்படிங்கிற மாதிரிலாம் மாறி போச்சு. அப்படி மாறி வருகிற காலத்தில் வந்து அதுக்கேற்றபடி வந்து சட்டத்தை அமைக்கிறதா நிலை. இரண்டாவது இப்போ கஸ்டடி சொன்னாங்க. போலீஸ் கஸ்டடி எதுக்காக கொடுக்குறாங்க? சாதாரணமாக உங்களை விசாரிக்கிறதுக்கு வந்து வீட்டில் வச்சு விசாரிக்க முடியாது. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நான் என்ன வந்து கூப்பிட்டு டிவி ஸ்டேஷனில் கூட்டும்போது நான் தான் சரியான பதில் சொல்லி ஆகணும். நான் சொல்லலைன்னா அது தப்புன்னு புரிஞ்சு போகுது. ஸோ போலீஸ்காரன் எங்கேயோ இருக்கிறான், குற்றம் எங்கேயோ நடக்குது. ஸோ யார் மேலே குற்றம் சாட்டப்படுகிறதோ அவனை கூப்பிட்டு விசாரிக்கணும். விசாரிக்கும் போது இப்போல்லாம் எப்படின்னு நம்மனா இப்போ பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து நம்ம ப்ராசிக்யூஷனில் இருக்குது. அதனால் இப்போ உங்கள் டேபிளில் கண்ணாடி இருக்குது, இது பேப்பர் இருக்குது, நீங்கள் இந்த கலரில் பேண்ட் போட்டிருக்கீங்க, இந்த கலரில் இது போட்டிருக்க சொன்னால் அவங்க வந்து விசாரித்து எங்கே வாங்குறீங்க, எப்படி வாங்குறீங்கன்னு எல்லாம் கேட்க வேண்டியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ராஜீவ்காந்தி கேஸில் வந்து சின்ன ஒரு பேட்ரி, அந்த பேட்ரி தான் வாங்கப்பட்டது. அந்த பேட்ரி தான் அல்டிமேட்லி it only exploded. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து எவ்வளவு எவிடன்ஸ் எத்தனை இடத்துல போய் பண்ணாங்க. அதனால அப்படிப்பட்ட ஒரு எவிடன்ஸ் கேதர் பண்ண எப்படி முடியும்? Only by enquiry. அங்கே விசாரித்து இப்போ ரகத்தவனோ அல்லதுக்கு மேலே விசாரிக்க அதிகாரிகளோ வந்து அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கஸ்டடி வந்து இது is necessary to know the facts.
Okay.
இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, சரி கோபாலகிருஷ்ணன் இருக்கிறார், ஒரு சீனியர் அட்வொகேட் இருக்காருன்னு சொன்னால் உங்களை பற்றி எனக்கு தெரியாது. இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஆனால் நான் உங்களை கூட்டு போய் விசாரிச்சா தான் எனக்கு தெரியும். அப்போ தான் நீங்கள் யார், என்ன உங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, உண்மையிலேயே இந்த குற்றம் பண்ணப்பட்டதா. அதனால் வந்து இந்த சட்டத்தில் வந்து
சரி சார், பேசுவோம். திரு சந்திரசேகரன் சார், இந்த சட்டத்துல சில விஷயங்கள் அப்படிங்கிறது ப்ரொசீஜர் படிதான், சில விஷயங்கள் எல்லாமே ப்ரொசீஜர் படிதான் இருந்திருக்கு. ஆனா அந்த ப்ரொசீஜரை தாண்டி ஆளும் அரசோட சில ஐடியாலஜிஸ் இல்லைன்னா அதனுடைய ஒரு பவர் சென்டரா உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை செய்திருப்பார்களோ அப்படிங்கிற ஐயம்தான் இது போன்ற விவாதத்தை உருவாக்குதா, இது போன்ற வழக்குகளை உருவாக்குதா?
அது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஐயப்பாடு இருப்பதற்காக இந்த வழக்குகள் எல்லாம் தொடரப்படவில்லை. நீதியரசர் ஐயா கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ண மாதிரி ஒரு பப்ளிசிட்டிக்காக தான் இதை வந்து எதுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை ஒரு ஆக்டை சேலஞ்ச் பண்றதுங்கிறது இந்த ஒரு கடந்த சில 2 வருடமாக பார்த்தீங்கன்னா எல்லா ஆக்டையும் எந்தெந்த ஆக்ட் அமலுக்கு வருதோ எல்லா ஆக்டையுமே சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆக்டை கூட அவங்க வந்து விட்டு விட்டதா எனக்கு தெரியல. ஐபிசில இருந்து ஜிஎஸ்டில இருந்து சிஏஏல இருந்து எலெக்ஷன் கமிஷன்ல அப்பாயிண்ட் பண்ற ஆக்ட்ல இருந்து எல்லாத்தையும்
இல்ல, சேலஞ்ச் பண்ற இடத்திற்கு பிறகு அந்த சட்டத்துல ஏதாவது மாற்றம் கொண்டு வரப்பட்டுச்சா?
இல்ல, சேலஞ்சை வந்து அமல்படுத்துறதுக்கு பின்னாடியே ஒரே ஒரு சில ஜிஎஸ்டி வழக்குல வந்து ஐபிசி கோடிலையும் வந்து சில மாற்றங்கள் உச்ச நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறாங்க. அது அமலுக்கு வந்து அதை வந்து சில இது வந்து இந்த செக்ஷன் வந்து இது நடைமுறைப்படுத்துறதுல கொஞ்சம் சில இது இருக்குன்னு சொல்லி மாற்றங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாற்றங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா ஒரு ஐயா நீதியரசர் சொன்ன மாதிரி ஆங்கிலேயர் காலத்துல இருந்த இதை வந்து இப்போ இந்த கரண்ட் இதுக்கு வந்து இருக்கிற போது எப்பயோ வந்து இதை மாத்திருக்கணும். இப்போ ஒரு மாற்றம் ஒண்ணு வந்திருக்கிறது, அதுவும் ஒரு ப்ராசஸ் பிறகுதான் வந்திருக்கிறது. அதுல இப்ப நீங்க முக்கியமா வந்து அவங்க சொன்னது என்னன்னா கஸ்டடி பத்தி தான் அவங்க வந்து ரொம்ப, ஏன்னா அது வந்து உயிர்.
சந்திரசேகரன் சார், கொஞ்சம் சுருக்கமா உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருங்க சார்.
எஸ், நான் சொல்லிடுறேங்க. மனித இப்ப இதுல முக்கியமா அவங்க வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுறது நீங்களும் சொன்னது, அதுல வந்து கஸ்டடி எடுக்கிறதுல வந்து நாட்கள் வந்து அதிகமா போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலா பார்க்கும்போது எந்த கஸ்டடியை வந்து 15 நாள் கேட்டாலோ ஒரு வாரம் கேட்டாலோ நீதிமன்றங்கள் வந்து குறைவான நாட்கள் தான் கொடுக்கிறது. அப்படி இருக்கும்போது இது அதிகப்படுத்தினதுனால எது இருந்தாலும் அந்த நீதிபதி தான் அதை வந்து கஸ்டடியை வந்து டிட்டர்மின் பண்ண போறாரு தவிர செக்ஷனை அப்படியே ஒத்துக்கிட்டு அப்படியே கொடுக்க போறது இல்லை.
டெபெண்ட்ஸ் அப்பான் the judge அப்படின்னு நம்ம விட்டுறலாம்.
அவருடைய டிஸ்கிரிப்ஷனும் இருக்கு, அஃபென்ஸோட கிராவிட்டியும் பொறுத்து இருக்கு.
சரி, நன்றி நன்றி சார்.
இதெல்லாம் இருக்குதான் அவங்க கொடுக்க போறாங்க. இதனால ஒரே ஒரு காரணத்துக்காக போய் அதை வந்து கஸ்டடி வந்து இதை ரெகோனியன் ப்ரொவிஷன் சொல்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப ஃப்ரிவலஸா தெரியுதுங்கிறது என்னோட கருத்து.
சரி, நன்றி. பாஸ்கர் கிருஷ்ணமூர்த்தி சார்.
சரி, இல்லை, இரண்டு செய்திகள் நாம் சொல்லியாகணும். ஏன்னா இந்த புதிதாக பல சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிற மட்டுமே இல்லை, இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து கடந்த சுமார் 7-8 ஆண்டுகளாக 2500க்கும் மேலான ஆப்சல்யூட் லாஸ், காலத்துக்கு ஒவ்வாத சட்டங்களை நீக்கியிருக்கிறார்கள், ரத்து செய்திருக்கிறார்கள் முழுவதுமாக. அதையும் நாம் வரவேற்று ஆகணும். அப்புறம் இரண்டாவது, இந்த சட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு சில இடங்களில் நமக்கு மிக நிச்சயமாக கவலை தரக்கூடிய அம்சங்கள் இருக்கத்தான் செய்கின்றன, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ செடிஷன் என்று சொல்லக்கூடிய தேச துரோகம் என்பதை மாற்றிவிட்டு இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாட்டுக்கு எதிரான செயல்பாடுகள் அனைத்தையும் ஒன்றாக கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்களேன். இது வந்து ஆர்டிகல் 19க்கு ரொம்ப ஒரு பெரிய இடத்துல ஒரு ஆபத்து வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால ஒரு பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை எல்லாம் இது வந்து பாதிக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சம்லாம் சில இடங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அச்சங்களாம் நீக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. ஆனால் மிக நிச்சயமாக இது எல்லாவற்றையும் மீறி ஏற்கனவே சொன்ன மாதிரி இதனுடைய அல்டிமேட்டாக யார் இது டிசைட் பண்ண போறாங்கன்னா மாண்புமிகு நீதிமன்றங்கள் தான், சரிங்களா? அதனால இந்த அச்சம் கூட தேவையற்றதோ அப்படின்னு தோன்றுகிறது. ஏன்னா சட்டம் வந்து எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறது. அந்த சட்டத்தை நிர்வகிப்பதற்கான அந்த நீதி பரிபாலன அமைப்பு முறையிலே மிக நிச்சயமாக நம்முடைய நீதியம், ஜுடிஷியரி மிகச்சிறப்பாக செயல்பட்டு வருகிற போது அது மீது மிக முழு நம்பிக்கை இருக்கிறது. அதனால என்னை பொறுத்தவரையிலும் இந்த 3 சட்டங்களையும் வரவேற்க தயாராக இருக்கேன்.
ஃபைனலா அந்த டிஸ்கிரிஷனரி பவர் ஜட்ஜிட்ட இருக்கிறதுனால நீங்களும் கவலைப்பட வேண்டாம்.
எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது, நம்முடைய நீதித்துறை மீது முழு நம்பிக்கை இருக்கிறது.
ஜட்ஜிட்ட கேட்கலாம். வள்ளிநாயகம் சார்.
அதாவது நம்முடைய பாரம்பரியத்தையும் முன்னோர்கள் சொன்னதை பார்த்தீங்கன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் கால ஒழிவின் இயல்பிதாமேன்னு இருக்காங்க. You got to change. Change is one never changes அப்படிம்பாங்க. அது மாதிரி வந்து காலத்துக்கு ஏற்றபடி சட்டங்கள் மாறப்பட வேண்டும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரோமன் லாவில் வந்து eye for eye tooth for tooth ஆரம்பித்தாங்க. அப்புறம் அந்த தியரி, பனிஷ்மெண்ட் தியரி மாறிச்சு. அப்படி வரும்போது காலத்துக்கு ஏற்ற இன்றைக்கி வந்து டெத் சென்டென்ஸே வேணாம் அப்படிங்கிற மாற்றக்கூடிய அளவுக்கு சமுதாயத்தில் அப்படி ஃபீலிங் வந்துருக்குது. அதனால் இந்த 3 சட்டங்கள் மட்டுமல்ல, என்னுடைய ஒப்பீனியனில் எல்லா சட்டங்களும் மாற்றப்பட வேண்டும் இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு. இன்றைய சூட்டத்தில் வந்து குற்றங்கள் அதிகமாக வருது, அதை தடுக்க வந்து சில தடைகள் ஏற்படுது. சாதாரணமாக ஒரு வழக்குன்னு ஆரம்பித்தோன்னா இந்த வழக்கு முடிக்கிறதுக்கு முன்னால் அதில் ஐஏ போட்டு ஐஏ போட்டு இங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுது. அதுக்குள்ளே வழக்கு காலதாமத காரணம் என்னென்னா அதுக்கு மேலும் மேலும் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, இந்த சட்டங்கள்லாம் சீரியஸ் ஆக்குறதுனால, மாற்றம் செய்ததுனால இந்த வழக்கு தேங்குறது குறைஞ்சிரும் சொல்றீங்களா?
நிச்சயமாக குறையும், சந்தேகமே இல்லை. அது அதாவது அடிப்படை நோக்கமே அதிகமான வழக்குகள் தேங்கி அதனால் மக்கள் ரெண்டு பேருமே பாதிக்கப்படுறாங்க. வாதியும் பாதிக்கப்படுறான், பிரதிவாதியும் பாதிக்கப்படுறான், ப்ராசிக்யூட்டும் பாதிக்கப்படுறான், குற்றவாளியும் பாதிக்கப்படுறாங்க. அதனால் அந்த நேரத்தை கட்டுப்படுத்தவும் இந்த விதிமுறைகளை கடைப்பிடித்தால் நிச்சயமாக வழக்குகள் சீக்கிரமாக முடிந்து வாய்ப்பு ஏற்படும்.
வள்ளிநாயகம் சார், ஒரே ஒரு விஷயம். இந்த 3 குற்றவியல் சட்டங்கள் IPC, CrPC, IEA, Indian evidence act, இதெல்லாமே கிரிமினல் ஜூரிஸ்டிக்ஷன். ஆனா நீதிமன்றத்துல வழக்குகள் காலதாமதம்ங்கிறதே சிவில் சைட்ல தான் இதை விட அதிகமா இருக்கு. சோ அங்கேயும் சேஞ்சஸ் இருந்திருக்கணும் இல்லையா?
நிறைய இருக்க
சிபிசில கொண்டு வந்திருக்கணும் இல்லையா? நிறைய
CPC has been amended every now and then. இது வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க சிபிசி. அது மாதிரி எல்லா இப்போது சிவிலை பொறுத்த மட்டுக்கும் அடிக்கடி ஒரு வருஷத்துக்கு இத்தனை சட்டங்கள் மாதிரி சிவில் சம்மந்தமாக நிறைய சட்டங்கள் வந்துருச்சு. முன்னாலெல்லாம் ஒரே ஒரு சிவில் ப்ரொசீஜர் கூட தான் இருந்தது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லாவை பற்றி டிரான்ஸ்ஃபர் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் மட்டும் தான் வந்தது. இப்போ அதுக்கப்புறம் வந்து rent control act, rent control மாதிரி ரெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆக்ட், அது மாதிரி பல காலத்துக்கு எதிர் பல வழக்குகள் 1947 இருந்த சட்டங்களும் இன்றைக்கி மாறி இருக்குது. காரணம் அதாவது ஆட்டோமேட்டிக்காக போயிட்டுருக்குது.
ஸோ மாற்றங்கள்ங்கிற தொடர்ச்சியா இருக்கும், எல்லாத்துலயும் இனி வரும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக இருக்குது.
நன்றி நன்றி வள்ளிநாயகம் சார். 3 புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு மனுவை ஏற்க மறுத்த உச்ச நீதிமன்றம் ஈசாந்தா இன்றைய விவாதம் பயணித்தது. 3 கருத்துரையாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் சார்ந்த கருத்துக்களை முன்வைத்தாங்க. முன்னாள் அரசு குற்றவியல் வழக்கறிஞர் திரு சந்திரசேகர், ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு வள்ளிநாயகம், கட்டுரையாளர் திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.